Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க.
எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பங்கேற்கும் 2 தொகுதிகளிலும் தமிழ்நாடு மக்கள் கட்சி முழு ஆதரவை அளிக்கிறது என்று தலைவர் திருமா அவர்களிடம் எங்களுடைய ஆதரவு கடிதத்தை அளித்திருக்கிறோம். ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்காக தன்னுடைய வாழ்நாளை இந்த மக்களுக்காக அர்ப்பணித்து மிகப்பெரிய அளவில் தமிழ் மக்களுடைய போராட்டங்களில் நின்று வருகிற ஒரு ஒப்பற்ற தலைவர், ஒடுக்கப்பட்ட மக்களின் விடிவெள்ளி. எனவேதான் மாணவர் இளைஞர்களாகிய நாங்கள் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்ற முனைப்போடு நாங்கள் அவரை ஆதரிப்பது மட்டுமல்லாமல் தொகுதியிலே இறங்கி அவருக்கு ஆதரவாக பிரச்சாரத்தை செய்யவும் நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். 10 நாட்கள் அவருக்காக ஆதரவு பிரச்சாரம் செய்ய நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். எனவே தமிழக மக்கள், மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள் விடுதலை சிறுத்தைகளை வெற்றி பெற செய்து நாடாளுமன்றத்திற்கு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய குரலாக ஒலிப்பதற்கு நாம் இரு வேட்பாளர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு மக்கள் கட்சி சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.